நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் ப்ரோ சீரிஸ் இருக்கா, மேக்ஸ் சீரிஸ் இருக்கான்னு கேட்டுட்டு இருந்தீங்க எல்லாம். நாங்க பத்து பீஸ் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு கிடைச்சிருந்த மூணு பீஸ் தான். இல்ல ரெண்டு ஐபோன் தேர்ட்டின் ப்ரோ, ஒரு தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸ் இருக்கு. ஆஹ் இப்போதான் பார்சல் வந்துச்சு. ஆனா டெலிவரி பண்ண முடியாது சொல்லிட்டாங்க. நான் நைட்டோட நைட்டா கார் எடுத்துட்டு வந்துட்டு நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக நாங்க எடுத்துட்டு போறோம். கலர்லாம் பாத்தீங்கன்னா மிரண்டுருவீங்க நிஜமாவே. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அவங்க கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இல்ல ஒரு தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸ், ரெண்டு தேர்ட்டின் ப்ரோ, ரெண்டு ப்ரோ சீரிஸ் ரெண்டுமே white, max series blue colour. சரியா? இது பேட்டரி ஹெல்த் பாத்தீங்கன்னா hundred ninety eight ninety six இந்த மாதிரி வந்துடும். இது எப்படின்னா நம்ம வாரண்டியோட தான் நம்ம நம்ம ஃபாலோ சேல் பண்ண போறோம். நம்ம கஸ்டமருக்கு வந்து வாரண்டியோட தான் சேல் பண்ண போறோம். தண்ணியில போட்டு செக் பண்ணி தான் இது சேல் கொடுக்கவே போறோம். இந்த மாதிரி ப்ரோ சீரிஸ் இன்னும் நிறைய பீஸ் வந்துட்டு இருக்கு. நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு thirteen pro, thirteen pro max இந்த மாதிரி சீரிஸ் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு உடனே கனெக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஷீல்டு கட்டு கண்டிஷன்ல இருக்கும். சிங்கிள் ஸ்கிராச் கூட இருக்காது. பிராண்ட் நியூ கண்டிஷன்ல தேர்ட்டின் ப்ரோ ப்ரோ மேக்ஸ் அவைலபிளா இருக்கு. ஃபாலோவர்ஸ்க்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோ பார்த்துட்டு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க.